மிளகாய் இவ்வளவு வேண்டியதானே பார்த்த? இந்த மிளகாய் பச்சி போடும்போது பாரு, கடையில மிளகாய் பச்சி இவ்வளவு பெருசா சொரக்காய் மாதிரி சேர்த்துட்டு இருப்பான். சொரக்காய்ங்கிறது இப்படி கழுத்து சின்னது, அப்புறம் இடுப்பு பெருசு இப்படி இருக்கும். இப்ப பதநீர் கல்லெல்லாம் இருக்கும்போது இது கழுத்துல போட்டு இது குடுவையா வச்சு நம்ம முன்னோர்கள் தேர்ந்தெடுக்கிறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்தினது இருக்கு. இன்னைக்கு சொரக்காய் அப்படி கிடையாது, நீட்டமா அம்மி குழவி மாதிரி இருக்கும். ஏன்னா மரபணு சேஞ்ச், மரபணு மாற்றம். புடலங்கா இப்படி தொங்கும். இப்ப குட்டை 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 குட்டையா அந்த இவ்வளவு இவ்வளவு பெருசா அடுக்கி வச்சிருக்கான் புடலங்கா. புடலை தான், காய் கிடையாது அது. நாங்க நீளமாகணும் பந்தல்ல புடலங்கா வரும்போது இங்க ஒரு கல்லை கட்டி விடுவோம். அவர் தர வரைக்கும் பெருசா போவார். தக்காளி முன்பு கீழே போட்டா வெடிக்கும், இப்ப கீழே போட்டா குதிக்கும். தக்காளியின் விதைக்குள்ள தவளையின் கொழுப்பை அவன் உள்ள தெளித்திட்டான். இப்ப இதை உணவா நீ உண்ற, உண்ணுகிட்டே வரும்போது உன்னுடைய மரபணுவை மாற்ற வேண்டியதில்லை. நீரும் உணவும் உள்ள போய் மரபணுவை மாற்றி.